என்னடா திடீர்னு இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்க? போன வாரம் வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? இங்கே பாருங்க சார், இவங்க பண்ணுறதெல்லாம் அட்டூழியம், எங்களுக்கு சிபிஐ விசாரணை அவசியம் வேணும் அப்படின்னு சொல்லி கடந்து பயங்கரமாக போராடிட்டு இருந்தாங்க சார் உச்சநீதிமன்றத்தில். திடீர்னு காலங்காத்தால மொத மனுவையே, ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்கள் பேரை எங்களுக்கே தெரியாமல் சேர்த்துக்கிட்டு எங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அப்பா பயங்கரமாக அந்த வாதாடுறப்பெல்லாம் பக்கத்தில் தானே இருந்தாப்புல. இந்த 3 பேரும், இந்த ஒரு பையனை இழந்த அப்பா, ஒரு தங்கச்சி இழந்த அண்ணன், ஒரு ஒய்ஃபை இழந்த ஹஸ்பண்ட், இந்த 3 பேரும் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க சார். ஆனால் திடீர்னு பார்த்தா மொத மனுவை மொத்தமாக மாற்றி கொடுத்துருக்காங்க. போன வாரம் என்ன நடந்துச்சு, இப்படி எல்லாமா நடந்துச்சு, எங்களை கேட்காம எவ்வளோ பண்ணியிருக்காங்க இந்த பாவி பயலுக அப்படின்னு சொல்லி போட்டு எங்களுக்கும் இந்த கேஸுக்கும் இதுவாது பரவாயில்ல. அதாவது இவங்களும் அவங்களுமாவது எங்களுக்கு இந்த கேஸு எங்களுக்கு தெரியாமல் சேர்த்துட்டாங்க. தவெக சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க சார், அந்த சிபிஐ விசாரணை கேட்டாங்கல்ல, அந்த மனுவுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது சார், நாங்கள் எஸ்ஐடி தானே கேட்டோம், அதாவது இந்த இது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதைத்தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் பாருங்களேன், எங்களையும் ஏதோ நாங்கள் போய் இவங்களை போட சொன்னதாக எல்லாரும் சொல்லிட்டாங்க. இது எப்போ வந்துச்சுன்னா, அந்த அம்மா சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி என் பிள்ளைய பார்க்க கூட வரல, என் பிள்ளைக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போ போயிருக்கான் முழுக்க முழுக்க காசுக்கான்னு. இதை என்ன சொல்லி சமாளிக்க முடியும், யோசிச்சு பாருங்களேன். அதனால மொத்தமாக இது எல்லாமே இப்படித்தான் இருக்குது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு, எப்படிடா இவங்க திடீர்னு உச்சநீதிமன்றத்துக்கு ஐயா உயர்நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு நியாயம் இருக்குங்க. சரி ரைட்டு, இங்கே லோக்கலில் இருக்க யாரையாச்சும் பிடிச்சி அங்கிட்டு இங்கிட்டு எங்கேயாவது பார்த்து கையில் காலில் விழுந்து எதையாச்சும் ஒன்று பண்ணியிருப்பாங்க, நியாயம் கேட்குது. உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க, கூப்பிட்டு வச்சா அந்த 3 பேரையும் கூப்பிட்டு வச்சு இங்கே வா, இது எதன் அடிப்படை, அதை எங்கேருந்து நீ இந்த 3 பேரை நீங்கள் 3 பேரும் கிளம்பி வந்தீங்க, எந்த நம்பிக்கையில், உங்களுக்கு இதுக்கான சோர்ஸ் ஏது, உங்களுக்கும் இந்த வக்கீலுக்கு யார் லிங்க், இதெல்லாம் போயிட்டு விசாரிச்சாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படிலாம் ஏதாச்சும் வரும்னு சொல்லி யாராச்சும் உண்மை என்ன சொல்லிவிட்டாலா என்னன்னு தெரியல. ஐயா எங்களுக்கு தெரியும், கையெழுத்து போடாமல் எப்படி சார் அது முதல்ல ஒர்க் அவுட் ஆகும், தெரியாதுன்றாங்க. இல்லை கையெழுத்து போடாமல் இதில் சாதாரணமாக பொய் சாட்சி சொல்கிற பொய் கேஸு, நீதிமன்றத்தை ஏமாத்து. ஆனால் எனக்கு இப்போ இது என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, தவெக சைட்லையும் நான் சிபிஐ கேட்கலன்னு சொல்லலை, இந்த சிபிஐ கேட்ட வழக்கில் எனக்கு இந்த வழக்குக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கை போட்டவங்களும் வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் கோர்ட்டு இப்போ சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கு, உச்சநீதிமன்ற கோர்ட்டு சிபிஐ கேஸுக்கு வழக்கை எடுத்துக்கிட்டு நாங்கள் மாற்றுறோம். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட அந்த எஸ்ஐடியை நாங்கள் இது ஸ்குவாஷ் பண்ணிடுறோம், அதாவது அதை நாங்கள் வந்து ரத்து பண்ணிடுறோம். அதே நேரத்தில் நீதிமன்றத்துக்கு மேலேயும் எங்களுக்கு கொஞ்சம் செம்ம காண்டாக தான் இருக்குது. அது எப்படி இப்படிலாம் வந்து பண்ணலாம், அவங்களாம் முன் வந்து எப்படி இதை பண்ணலாம். இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், ஏன்னா போன வாரம் வரைக்கும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இப்போ ஒரு சாட்சி பிறல் சாட்சியாக மாறினா என்ன பண்ணுவாங்க, அந்த சாட்சியை செல்லாதுன்றவாங்கல்ல. அதே மாதிரி ஒரு கேஸை போட்டவன் எங்களுக்கு தெரியாமல் கேஸை போட்டாங்கன்னு சொன்னால் அந்த கேஸே செல்லாதுன்னு தானே அர்த்தம். ஆனால் அந்த கேஸை எடுத்துக்கிட்டு எப்படி இவங்க தீர்ப்பு கொடுத்தாங்க? ஏன்னா அந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டவங்க இவங்க தான். இவங்களே நாங்கள் கேட்கவே இல்லைங்க, இவங்களா எங்களை கேட்காம போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அப்போ கேட்காம போட்ட கேஸு கிட்டத்தட்ட இது வந்து அட்ரஸ் இல்லாத ஒரு லெட்டர் மாதிரி. யாருக்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு தெரியாது, யாருக்கு போச்சுன்னு தெரியும், யார் மொட்டை கடதாசி போடுவாங்கல்ல, இந்த மொட்டை கடதாசியை நம்பி ஒரு கேஸை எடுத்து அந்த கேஸில் ஒரு தீர்ப்பை சொன்னால் அந்த தீர்ப்பு முதல்ல செல்லுமா? இல்லைப்பா எனக்கு தெரியல, ஏன்னா போட்டவங்க வெளில வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் உச்சநீதிமன்றம் இதை நான் உடனே சிபிஐக்கு மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி அடப்பிடிச்சு மாற்றிருக்காங்க. இனிமே தான் இருக்குது கச்சேரி பாருங்க.